Mayu சொன்ன வார்த்தை, நீதிபதி கேட்ட கேள்வி, கதறி அழுத Radhika, கோபிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Mayu கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வந்திருக்க நிலையில் அவங்க என்ன சொன்னாங்க, அதுக்கு ராதிகாவினுடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் ஈஸ்வரி கிட்ட விசாரணை பண்ண நிலையில் ரெண்டு தரப்பு வாதங்கள்லையுமே கேட்டதுக்கு அப்புறமா ஈஸ்வரி குற்றவாளி அப்படிங்கிற மாதிரியா உறுதியாகிறதா நீதிபதி சொல்ல, அவருக்காக நீதிபதி தீர்ப்பு அறிவிக்க போகும்போது ராமமூர்த்தி அவ எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட போலீஸ் அவரை வெளியேற்ற நீதிபதி தீர்ப்பை டீ பிரேக்குக்கு அப்புறமா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரியா தள்ளி வைக்கிறாரு. இதனால கமலா கோவமா இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல பாக்கியாவும் பழனிசாமியும் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்க. மயுவை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனா சரியா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா தயங்கிக்கிட்டு இருக்க பழனிசாமி ஆறுதல் சொல்லி மயுக்கிட்டையும் பேசி மயுவை நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறமா Mayu பழனிசாமியோட கார்ல வெயிட் பண்ண பாக்கியா ஓடி வந்து வெளியே நின்றுக்கிட்டு இருக்கிற ராமமூர்த்தி கிட்ட என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க எழில் பாட்டிய குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஷாக் கொடுக்குறாரு. அதுக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கேட்க இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் கோர்ட்டுக்குள்ள வந்து வழக்கறிஞர்கிட்ட பாக்கியா எதையோ பேச பாக்கியாவை பார்த்ததும் கமலா வரமாட்டான்னு நினைச்சேன் வந்துட்டாளே, ஆனா ஏதோ பேசிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி அதை ஒட்டு கேட்க எழுந்து போக முயற்சி பண்ண Radhika உட்காருமா அப்படிங்கிற மாதிரி பிடிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் கோர்ட்டு ஆரம்பிக்க நீதிபதி தீர்ப்பு சொல்ல வர்ற தருணத்துல ஈஸ்வரனுடைய வழக்கறிஞர் இறுதியா ஒரே ஒரு சாட்சியை மட்டும் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா அனுமதி கேட்க கோவப்படுற நீதிபதி அதுக்கப்புறமா இறுதியா அனுமதியும் கொடுக்கிறாரு. அப்போ மயுவோட பேரை கேட்டதும் Radhika பயங்கரமா அதிர்ச்சி அடைந்து இதை என்னால் அனுமதிக்கவே முடியாது, என் பொண்ணு மைனர், அவளை உள்ள விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சத்தம் போட நீதிபதி அமைதியா இருக்க சொல்றாரு. அதுக்கப்புறமா மயுவை கூண்டில் ஏற்றி விசாரணை தொடங்க Radhika மறுபடியும் அவளை எதுக்கு விசாரிக்கிறீங்க, அவ சின்ன பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கூச்சல் போட கமலா அதான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் நானே சொல்லிட்டேனே அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. நீதிபதி அவங்க ரெண்டு பேரையுமே அமைதியா இருக்க சொல்றாரு. இல்லை அப்படின்னா வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டினதும் ரெண்டு பேருமே அமைதியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா விசாரணை நடத்த Mayu அம்மா அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. தண்ணி பாட்டில தண்ணி எடுத்துட்டு நடந்து வரும்போது பூச்சாடி தடுத்து தான் அவங்க கீழே விழுந்தாங்க. பாட்டி அந்த நேரத்துல டைனிங் டேபிள்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க அம்மாவை பிடிக்க தான் வந்தாங்க. நான் அப்போ ஹாலில் தான் இருந்தேன், இது எல்லாத்தையுமே பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ராதிகாவும் அன்னைக்கு நடந்ததை நினைச்சு பார்க்குறாங்க. Radhika அவங்களுடைய அம்மாவை பார்த்து முறைக்க கமலா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. கோபி Mayu பேசுனதை கேட்டு அதிர்ச்சியோட சந்தோஷமும் படுறாரு. குடும்பத்தினர் எல்லாருமே நிம்மதி அடைகிறாங்க. இறுதியா நீதிபதி குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை பேசி தீர்த்துக்கோங்க, அதுக்காக இப்படி பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா இந்த மாதிரி கமலா கிட்ட கோவப்படுறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோட் வந்துட்டு முடியுது. சரி, நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.